அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த மார்க்கத்தில் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு அவனுடைய இந்த தூய சத்திய மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைப்பது. அல்லாஹ் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான், ஒமன் அஹ்சனு கவுலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். சூரத்துல் ஃபுஸிலத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹை நோக்கி மக்களை அழைத்து நல்லறம் செய்து நான் முஸ்லிம் என்று சொல்லியவரை விட அழகிய சொல்லை கூறுபவர் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அதே போன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சமுதாயத்தில் ஒரு முஸ்லீம் வந்து சீர்திருத்தம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறான் அப்படின்னா இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம இந்த சமுதாயத்தில் நம்மால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கின்ற தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். திருக்குரானில் ஏராளமான சான்றுகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சூரத்துல் ஆல் இம்ரானுடைய நூற்றி ஐந்தாவது வசனத்தில், வல் தகுன் மின்கும் உம்மத்துன் எதுஊன இலல் ஹைர் வ யஅம்ருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழி நோக்கி அழைக்கின்ற ஒரு சமுதாயம் உங்களில் இருக்கட்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சமுதாயத்தில் எப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்றான்னா, நன்மை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, தீமை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவர்களாக, நல்வழி நோக்கி மக்களை அழைக்கக்கூடியவர்களாக உங்களில் ஒரு சமுதாயம் இருக்கட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாளை மறுமை நாளினுடைய வெற்றிக்கு மிக முக்கிய ஒரு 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 அம்சமாக அல்லாஹ் சொல்லி காட்டுவது இந்த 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 ஒரு பண்பை சொல்லி காட்டுகிறான். நன்மையை மக்களுக்கு எடுத்து சொல்வது, தீமையை விட்டு மக்களை தடுப்பது. அதே போன்ற அந்த சூரத்துல் ஃபுஸைலத்துடைய வசனத்தில் அல்லாஹ் வந்து முஸ்லிம்களுடைய மிக முக்கிய அடையாளமாக அல்லாஹ் சொல்வது அல்லாஹை நோக்கி மக்களை அழையுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த மார்க்கத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு என்பது மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. நாம் இந்த மார்க்கத்தை எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோம் என்பது மிக முக்கியம். அதே போன்று நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பொக்கிஷம், அல்லாஹுடைய மார்க்கம் நமக்கு கிடைத்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இதை அடுத்தவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கம் என்பதை மக்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். நன்மைகளை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, தீமை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதற்கு நாம் பெரிய அளவிற்கு மார்க்கத்தை படித்து பெரும் பட்டம் பெற்றவர்களாக இருந்து இந்த அழைப்பு பணியை செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து நீங்கள் ஒரு செய்தி பெற்றாலும், இறை தூதரிடமிருந்து நாம் ஒரு செய்தி பெற்றாலும், அல்லாஹுடைய தூதரவர்கள் இப்படி சொன்னார்கள், இதை இப்படி செய்தார்கள் என்று நமக்கு ஒரு செய்தி கிடைத்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல்லிகு, நீங்கள் அதை அடுத்தவர்களுக்கு சொல்லுங்கள், ஒரு செய்தி கிடைச்சாலும் அடுத்தவருக்கு சொல்லுன்றாங்க.
அப்போ அல்லாஹ் நமக்கு என்ன அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ளும் விதத்தில் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறானோ அந்த அளவிற்கு நாம் மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சிறியதாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய மார்க்கத்தில் உள்ள செய்தியாக இருந்தால், திருக்குரானில் உள்ள செய்தியாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக நமக்கு கிடைத்த செய்தியாக இருந்தால் அந்த செய்திகளை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். நம் குடும்பத்தாருக்கு சொல்லணும், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள் எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லுகின்ற விதமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறான். நம்மில் பலரும் பல வகையில மார்க்கத்தை எடுத்துச் சொல்லுகின்ற பணியில ஈடுபடுகிறார்கள். இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. இங்கே ஒரு அதிகமான மக்கள் செய்கிறாங்க, பலர் இதை செய்யும் போது நமக்கென்ன என்று ஒரு முஸ்லீம் ஒதுங்கி இருக்க முடியாது. ஏன்னா நாளை மறுமையினுடைய வெற்றியை அல்லாஹ் தீர்மானிக்கின்ற ஒன்றாக சொல்லி காட்டுகிறான். எனவே முடிந்த அளவிற்கு அதிக எல்லாரும் எல்லா முஸ்லீம்களும் நம்முடைய வாழ்க்கையில இந்த பொறுப்பை, இந்த கடமையை செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி எல்லோரும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த பணிகளை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய வேண்டும். நாமும் நம்மை அதில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனுடைய ஒரு முயற்சியாக இந்த ஒரு YouTube channel M D Yusuf Dawa என்கிற ஒரு சேனல் நான் தொடங்கியிருக்கேன். இன்ஷால்லா இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிறிய அளவிலான அவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த இல்மில நம்மால் முடிந்த அளவிற்கு மார்க்கத்தை இதன் மூலமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்கான ஒரு முயற்சி. இன்ஷால்லா அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்நாளில் நம்மால் முடிந்த அளவிற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அவகாசத்தில் இந்த பணியை நம்மால் முடிந்த அளவிற்கு அதிகமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்கு உதவி செய்யுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா இது சம்பந்தமான கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. இந்த பணி இன்ஷால்லா தொடர்ந்து நடப்பதற்கு அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.